பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த இடம் எப்படி இருக்குது? நான் சொன்னல, தேவனுடைய தோட்டம், அதாவது ஜெப தோட்டம் இது. இந்த இடம்தான் வந்து வாக் வித் காட், தேவனோடு நடக்கிற ஒரு தோட்டம். இந்த இடத்துல அதுக்கான சூழ்நிலையை நான் கொஞ்சம் செஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனால் ரொம்ப அமைதியாக இருக்கும், நல்ல ஃபுல்லாக மரங்களாக இருக்க, நிழலாக இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும். அப்படியே நடந்து ஆண்டவரை துதித்து ஜெபிச்சுட்டு கொஞ்சம் உட்காருன்னா இப்படி உட்கார்ந்து வசனத்தை தியானிக்கிறதுக்கான வசதிகள்லாம் செய்திருக்கிறோம். அதாவது ஜெபிப்பதற்கான வசதிகளை உண்டாக்கி வச்சிருக்கிறோம். நீங்க வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கெல்லாம் வந்து நீங்க இந்த இடத்தெல்லாம் பார்க்கலாம், வந்து ஜெபிக்கலாம், தெய்வ சமூகத்தில் அமர்ந்திருக்கலாம். சரி, இந்த நாள்ல ஆண்டவர் எனக்கு என்ன சொல்றார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாவது வசனம், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். ஏன் அந்த வார்த்தை சொல்றார் தெரியுமா? ஏதோ ஒரு பயம் உங்களுடைய உள்ளத்துல இருக்குது, ஏதோ ஒரு காரியத்தை குறித்த பயம். ஒருவேளை ஒரு சின்ன வியாதி உங்களை பாதித்ததுனால இது கற்பனை பண்ணி பெரிய வியாதியா இருக்குமோ, அப்படி ஆயிருமோ, இப்படி ஆயிருமோ, ரிசல்ட் எப்படி வருமோ, பயம். ஒரு சின்ன பிரச்சனை ஆரம்பிச்சிருக்குது, இந்த பிரச்சனை பெருசாயிட்டா என்ன பண்றது, இந்த மாதிரிலாம் இருக்குது, ஒரு சொல்யூஷனே கிடைக்க மாட்டேங்குதே, பயம். இந்த கடன்காரங்க வந்து நிற்பாங்களே, எப்படி பணத்தை கட்டுறது, இந்த பணத்தை கொடுக்க வழி இல்லாமல் இருக்குன்னு எவ்வளவு நாள் இந்த கஷ்டம், பயம். மனிதர்களை குறைத்த பயம். ராத்திரிலாம் தூங்க முடியல, ஏதோ ஒரு காரியம் அப்படியே சொப்பனம் வருது, காட்சிகள் வருது, ஒரு நிம்மதியை தூங்க முடியல, என்னடா வாழ்க்கை இது அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. இப்போ நீங்க இருக்கிற சூழ்நிலை, இந்த தேவைக்கு என்ன பண்றது அப்படின்ற ஒரு பயம். ஏதோ ஒரு பயம் உங்களுடைய உள்ளத்துல ஆரம்பிச்சிருக்குது. சிலர் அந்த பயத்தினாலே கவ்வப்பட்டு அப்படியே நெருக்கப்பட்டு இருக்கிறீங்க. சிலருக்குள்ள இந்த பயம் அப்படியே ஸ்லோவா உருவாகிட்டே இருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, என் மகனே மகளே, பயப்படாத, பயப்படாத, எதை குறித்தும் பயப்படாத. எப்படி பயப்படாம இருக்க முடியும் ஆண்டவரே? இந்த தேவை இருக்குது, இந்த மாதிரி வியாதின்னு சொல்றாங்க, இந்த மாதிரி பிரச்சனைன்றாங்க, வீட்டுக்குள்ள இப்படித்தானே இருக்குதுன்னா நான் இருக்கல, நீ பயப்படாதே, நான் கூட இருக்கிறேன், அவ்வளவுதான். அவர் யாரு கூட இருக்கிறேன்னு சொல்றவர் சர்வலோகத்தின் ஆண்டவர். அவரால் குணமாக்க முடியாத வியாதி ஒண்ணும் இல்லை, அவரால் தீர்க்க முடியாத பிரச்சனை ஒன்றும் இல்லை, அவரால் கொடுத்து முடிக்க முடியாத பெரிய கடனும் இல்லை. மூணு கோடி கடனெல்லாம் அப்படின்ற நேரத்தில் ஆண்டவர் மாற்றி கொடுத்திருக்கிறார். எத்தனை பேர் சாட்சி சொல்லி இருக்கிறாங்க. கேன்சர் வியாதியெல்லாம் இல்லாம பண்ணி இருக்கிறார். வழி இல்லாத இடத்துல வழி திறந்திருக்க எத்தனை சாட்சிகளை என் ஊழிய பாதையில பார்க்கிறேன். அவர் சொல்றாரு, நான் இருக்கல அவரை கூட. அதாவது இவர் கூட இருந்த பிரயோஜனம் இல்லைங்க, அவரால் முடிஞ்சது இவ்வளவுதான்.
ஒரு லிமிட் இருக்குது, அவரால் இவ்வளவுதான் செய்ய முடியும் அப்படின்றனா உள்ள யோசிக்கலாம். இவர் அப்படி இல்லை. வானத்தை பூமியை உண்டாக்கின சர்வ லோகத்தின் ஆண்டவர், என்னால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ அப்படின்னு சொல்லி இருக்கிறார். அவர் தான் சொல்றாரு, நீ பயப்படாத, நான் உனக்கு கூட இருக்கிறேன்னு. நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே நான் பயப்பட மாட்டேன், ஏன்னா நீங்க என் கூட இருக்கிறீங்க அப்படி சொல்லுங்களேன், ஒரு தைரியம் வந்துடும். அப்போ உங்களுக்குள்ள ஒரு பலன் வரும் பாருங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஆண்டவர் எனக்கு தரிசனமாகி ஊழியத்துக்கு அழைக்கிறார். எனக்கு பயந்தான், முழு நேர ஊழியத்துக்கு வர்றதுக்கு நான் விரும்பலை. நிறைய பிரச்சனை, பாடு இதெல்லாம் இருக்கும், கஷ்டம், நான் வரல ஆண்டவரேன்னு தான் சொன்னேன். அப்புறம் ஆண்டவர் நேரில் தரிசனமாகி, நீ எனக்கு வேணும், இந்த ஜனங்களை பாரு, இந்த மக்களை நான் ஆசீர்வதிக்கிறதுக்கு நீ எனக்கு வேணும், உன்னை கொண்டு நான் செய்யணும்னு பேசினார். நான் பயப்படுறத ஆண்டவர் தெரிஞ்சுக்கிட்டு தான் நேரடி ஆண்டவர் எனக்கு சொன்னார். ஏசாயா நாற்பத்தி ஒண்ணு அதிகாரம் எட்டுல இருந்து பதினாறு வசனம் உனக்கு வாக்குத்தத்தமா தர்றேன், அதன்படி உன்னை நடத்துவேனார். நல்லது அந்த வசனம் வருது, பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன். இப்பவும் நான் கடந்து வந்த ஊழிய பாதையில ஐம்பது வருஷம் ஆயிட்டு, எழுபத்தி நாலு ஆண்டு வளர்ச்சார்ல எத்தனையோ பாடு, பிரச்சனை, நெருக்கம், பயப்படுகிற சூழ்நிலை. அப்பெல்லாம் ஆண்டு சொல்லுவார், நான் உனக்கு என்ன வாக்கு கொடுத்தேன், நீ பயப்படாத கூட இருக்கிறேன்னு சொன்ன. ஆமா ஆண்டவரே, நீ பயந்தபடி ஏதாவது நடந்திருக்கா? ஒன்றும் நடக்கலை. பிசாசு சும்மா பயமுறுத்துவான், நான் கூட இருந்து உனக்கு ஜெயம் தருவேன். இதுவரைக்கும் அப்படியே நடத்தி இருக்கிறார். உங்களுக்கு செய்ய மாட்டாரா? செய்வார். விசுவாசிங்க. அந்த வாக்குத்தத்தத்தை சொந்தமாக்கி, ஆண்டவரே நான் பயப்பட மாட்டேன், நீங்க என் கூட இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்களேன். இப்பவே ஒரு தைரியம் உள்ளத்துல வரும். நீங்க பயப்படுகிற காரியம் ஒண்ணு இல்லாம போயிரும் பாருங்க. அப்படியே சொல்லுங்க, இயேசுவே நீங்க என் கூட இருக்கிறதுனால நான் பயப்பட மாட்டேன், நீ பயப்படாத, நான் கூட இருக்கிறேன்னு எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீங்க, நான் விசுவாசிக்கிறேன், இனி பயப்பட மாட்டேன், எதை குறித்தும் பயப்பட மாட்டேன். இந்த நான் பயப்படுகிற காரியத்தை நீங்க தலைகளா மாற்றி போடுவீங்க, நான் விசுவாசிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.